அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு எல்லாம் வல்ல சிவபெருமான் வீற்றிருக்கும் சென்னை அருகே மாடம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தேனிபுரீஸ்வரர் சமேத தேனுகாம்பாள் அந்த திருத்தலம் சிவனை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு இப்பதிவில் பார்ப்போமா? ஒவ்வொருக்கும் பண கஷ்டம், வர்த்தக வீழ்ச்சியை தீர்த்து வைத்து நல்ல வளர்ச்சியும் எழுச்சியும் தரும் மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுகாம்பாள் சமேதா ஸ்ரீ தேனிபுரீஸ்வரர் அவரை வணங்கி வந்தால் எல்லா பொருளாதார பிரச்சனையும் நீங்கும். மாசி மகத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் வரும் மகம் நட்சத்திர நாளில் இங்கே அமைந்திருக்கும் அருள்மிகு தேனுபுரீஸ்வரருக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுவும் கறந்த பாலை இளஞ்சூடு ஆறுவதற்குள் அபிஷேகம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக பால் பாக்கெட்டை தவிர்த்து விட வேண்டும் அன்பர்களே. இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் இதை நடைமுறைப்படுத்துவது கடினமே. இருப்பினும் நீங்கள் முயற்சி செய்யலாம் அல்லவா? அபிஷேகம் செய்த பின்னர் மீதி வாங்கி வைத்திருக்கும் பாலை இங்கே இந்த சமயத்தில் வரும் ஏழை சிறுவர் சிறுமியர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து 12 மகம் நட்சத்திர நாளில் குரு ஓரையில் அல்லது சந்திர ஓரையில் செய்து வர வேண்டும். இதன் மூலமாக தொழிலில் பெருத்த நஷ்டம் அடைந்தவர்கள் படிப்படியாக மீண்டு பழைய நிலைக்கு எட்டுவர். மிகுந்த கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் அதில் இருந்து மீள்வதற்கு எதிர்பாராத உதவிகள் கிட்டிட ஸ்ரீ தேனிபுரீஸ்வரர் அருள் புரிவார். மகம் நட்சத்திர நாளில் இப்படி காராம் பசுவின் பாலால் அபிஷேகம் செய்ய இயலாதவர்கள் அதற்கு பதிலாக தசமி திதி வரும் நாளில் செய்யலாம். தொடர்ந்து 12 தசமி தேய்பிறை தசமி திதியில் மட்டும் இந்த நாட்களில் குரு ஓரை அல்லது சந்திர ஓரையில் இந்த அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுவும் இயலாதவர்கள் ரோகிணி நட்சத்திரம் நிற்கும் நாட்களில் இந்த அபிஷேகம் செய்யலாம். 12 ரோகிணி நட்சத்திர நாட்களில் தொடர்ந்து செய்து வருவதன் மூலமாக காரிய தடைகள் விலகும், தொழிலில் வளர்ச்சி உருவாகும், தீராத மற்றும் நீண்டகால கடன் தீர வழிகள் திறக்கும். இங்கே ஒரே ஒரு சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அபிஷேகமானது 1 கோடி சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அபிஷேகமாக மாறுகின்றது. ஆதிசிவனுக்கு முதன் முதலில் வாகனமாக நந்தியானது.
பிரபஞ்சத்திலே இங்கேதான். தேனுபுரீஸ்வரர் என்ற பெயரில் சென்னை மாடம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் ஆலயம் அமைந்திருக்கிறது. இதேபோல கும்பகோணம் பட்டீஸ்வரத்திலும் இதே பெயரில் ஈசன் அருள் பாலித்து வருகிறார். எங்கெல்லாம் தேனிபுரீஸ்வரர் என்ற பெயருடன் ஈசன் அருள் பாலித்து வருகிறாரோ அங்கெல்லாம் ஐஸ்வர்ய அருட்கடாட்ச சக்தி நிரம்பியிருக்கிறது. இந்த ஐஸ்வர்ய அருளை பெற விரும்புவோர் அசைவம் சாப்பிடுவதை நிரந்தரமாக கைவிட்டிருக்க வேண்டும். தினமும் 1 மணி நேரம் வீட்டில் சிவ வழிபாடு செய்து வர வேண்டும். அல்லது தினமும் சிவாலயம் செல்ல வேண்டும். அல்லது தினமும் காலையில் 1 மணி நேரமும் இரவில் 1 மணி நேரமும் வீட்டில் சிவசிவ என்று 1008 நாட்கள் ஜபித்து கொண்டு வந்திருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை செய்திருந்தால் ஈசனின் அருட்கடாட்சம் சுலபமாக கிட்டும். ஆகவே அன்பர்களே, மேற்கண்ட தேனிபுரீஸ்வரரை வணங்கி ஐஸ்வர்யத்தை பெருக்கி நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.